பேர் என்னது?
திருஞானம் காட்பாடி.
திருஞானம் காட்பாடி. சரி,
செவன் எயிட் சிக்ஸுன்றதுக்கு என்னங்க அர்த்தம்?
செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம்.
சரிங்க. ஏழு எட்டு ஆறு என்றால் என்ன? எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு முஸ்லிம்கள்ல சில வீடுகள்ல போடுறீங்க, கடிதம் எழுதும் போது ஊன்னு போடுவாங்க. அது மாதிரி நீங்க எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு போடுறீங்க. கிறிஸ்தவர்களா இருந்தா அந்த சிலுவையை போடுவாங்க ஏதாவது எழுத ஆரம்பிச்சா. நீங்க ஏழு எட்டு ஆறுன்னு போடுறீங்களே அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல இந்த மார்க்கம் என்பது இந்த திருக்குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுவும் இந்த முஹம்மது இருக்கிறாங்கல்ல நபிகள் நாயகம், அவங்க இறைவன்ட்ட இருந்து எதையெல்லாம் போதித்தார்களோ அவைகளும் தான் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம், இந்த மார்க்கம்னா என்ன? அவரவர் சுயமா உருவாக்குறது மார்க்கம் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் என்றால் இந்த திருக்குரான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வழங்கப்படும். இந்த திருக்குரான்ல உள்ள போதனைகளும் திருத்தூதர் நபிகள் நாயகம் முகமது நபி இருக்கிறாங்கல்ல, அவர்கள் எவற்றையெல்லாம் போதித்தார்களோ அதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல சில முஸ்லிம்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மார்க்கத்துல இல்லாத சில காரியங்களை எல்லாம் செய்வாங்க. உதாரணத்திற்கு திருமணத்தின் பொழுது மணமகன் இருக்கிறான்ல ஆண், அவன்தான் பெண்ணுக்கு காசு கொடுத்து கல்யாணம் பண்ணணும். இது இஸ்லாத்துல உள்ள கொள்கை. ஆனா இஸ்லாமியர்கள்ல சிலர் நீங்க பார்க்கலாம், பெண்ணிட்ட இருந்து காசு வாங்கி கல்யாணம் பண்ணுவாங்க. அவன் உண்மையான முஸ்லிம் கிடையாது. அதே மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்துல மது குடிக்க கூடாது, போதை தருகிற பொருட்களை உட்கொள்ளக்கூடாது, சிகரெட்டு பிடிக்கக்கூடாது, கஞ்சா சாப்பிடக்கூடாது, போதை ஏற்றுகிற எந்த பொருளா இருந்தாலும், சாராயமா இருந்தாலும் அபீனா இருந்தாலும் புகையிலையா இருந்தாலும் பாக்கு வகைகளா இருந்தாலும் அதையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கை. ஆனா சில முஸ்லிம்கள், தாடி வச்ச முஸ்லிம்கள் சிகரெட்டு பிடிக்கிறது நீங்க பாப்பீங்க. அவங்க சிகரெட்டு பிடிக்கிறதுனால அது இஸ்லாம் ஆயிருமா அப்படின்னு கேட்டா இஸ்லாம் ஆக. பொதுவா ஒரு மதத்தினுடைய கொள்கையாக அந்த மத கடவுள் எதை போதிக்கிறாரோ அதுதான் அந்த மதத்தின் கொள்கை.
குர்ஆன்ல என்ன இருக்குது? போதைப் பொருளை சாப்பிடணும்னு இருக்குதா, சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குதா? போதையை எதிர்க்கிறது குர்ஆன். அப்ப குர்ஆனின் கட்டளைக்கு மாற்றமா ஒரு தாடி வச்ச ஒருத்தர் போதைப் பொருளை உட்கொள்கிறார் என்றால் அது அவருடைய தனிப்பட்ட செயல். இஸ்லாத்திற்கு அவர் செய்கிற செயலுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒருத்தர் திருடுறான், திருடுறவன் ஏதாவது மாற்று ராமராஜன் அப்படின்ற பேர்ல உள்ளவன் கூட திருடலாம், அல்லது ஜோசப் என்ற பேர்ல உள்ளவன் திருடலாம், அப்துல்லா அப்படின்ற ஒரு முஸ்லிம் பேர்ல உள்ளவன் கூட திருடலாம். அவன் திருடுனான்றதுக்காக ஜோசப்ன்றவர் திருடுறார். கிறிஸ்தவ மதத்தில் திருட்டு போதிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அது ஏற்புடையதா? அப்துல்லான்ற பேர்ல உள்ளவன் திருடிட்டான், அதனால இஸ்லாமிய மார்க்கம் திருட்டை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொன்னா அது சரியான கருத்தா? ராமராஜன் திருடுற, இந்து மதத்துல திருட்டு அது ஆர்வப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னா அது ஏற்புடையதா? பேர்ல உள்ளவன் திருடலாம், ஆனா உண்மையில் அந்த பெயரில் உள்ள அந்த மதத்தை சார்ந்தவன் அவனுடைய கொள்கை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இதை ஆழமா பார்க்கணும். இது ஒரு அடிப்படை. பொதுவா இஸ்லாமிய மார்க்கத்துல எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அதற்கான ப்ரூஃப் என்ன? இந்த திருக்குரான் தான். இஸ்லாமியர்கள் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு ப்ரூஃப், அதற்கான ஆதாரம் திருக்குரானில் கண்டிப்பாக இருக்கும். இந்த திருக்குரான்ல இல்லாதத ஒரு இஸ்லாமியர் செய்கிறார் என்றால் அது இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம். அதே வரிசையில உள்ளதுதான் இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு. பொதுவா இஸ்லாமிய மார்க்கத்தின் நம்பிக்கை என்ன அப்படின்னா, அரபியில பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அது என்ன அர்த்தம்? இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இறைவனின் பெயரை சொல்லி ஆரம்பிங்க. இது மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற சட்டம், இஸ்லாமியர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற சட்டம். இப்போ ஒரு டீ குடிக்க போறோம், டீ குடிக்க போகும்போது பிஸ்மில்லா இறைவனின் பெயரால் அப்படின்னு சொல்லி தான் முஸ்லிம்கள் குடிப்பாங்க. சாப்பிட போறோம், எதை சொல்லி சாப்பிடுவாங்க? பிஸ்மில்லா இறைவனின் பெயரால். அப்போ ஒரு கதவை திறக்க போறாங்க, வீடு பூட்டி இருக்குது, பூட்டின கதவை திறக்க போறாங்க, எப்படி திறப்பாங்க?
பிஸ்மில்லா, இறைவனின் பெயரால். இப்படி எந்த ஒரு காரியத்தை செய்யறதாக இருந்தாலும் பிஸ்மில்லா, இறைவனின் பெயரால் என்று சொல்லி தான் செய்வாங்க. அந்த அடிப்படையில இந்த பிஸ்மில்லாஹ் என்று இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு சொல்லணும், சொல்லி செய்யுங்க. இது இறைவனின் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கட்டளை, ஒரு வழிமுறை. காலப்போக்குல என்ன ஆகுது அப்படின்னா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசகத்தை சுருக்கமா ஒரு நம்பர்ல சொல்லிடுவாங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னா ஒரு எழுநூத்தி எண்பது அல்லது ஒரு அறுநூத்தி ஐம்பது அப்படின்ற நம்பர்ல சுருக்கிடுவாங்க. இந்த மாதிரி சுருக்கப்பட்டதுதான் எழுநூத்தி எண்பத்தாறு. இப்ப பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று அரபு வாசகத்தில் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நம்பரை போட்டு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறுன்னு வரும் அப்படின்னு பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம் தான் இந்த எழுநூத்தி எண்பத்தாறு. ஆனா ஒன்றை நன்றா புரிஞ்சுக்கங்க, முஸ்லிம்கள் எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் இறைவனின் திருப்பெயரால்னு சொல்லிதான் செய்யணுமே ஒழிய எழுநூத்தி எண்பத்தாறுன்னு சொல்லக்கூடாது. இந்த எழுநூத்தி எண்பத்தாறு என்பது குரானில் உள்ளதோ அல்லது நபிகள் நாயகம் போதிச்சதோ கிடையாது. பிற்காலத்தில் வந்தவர்கள் தங்களுடைய வசதிக்கு ஏற்றார் போன்று உருவாக்கப்பட்ட ஒரு கல்ச்சர், கலாச்சாரம் தான் இந்த எழுநூத்தி எண்பத்தாறு. இந்த எழுநூத்தி எண்பத்தாறுக்கும் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இது குரான் போதிச்ச நம்பர் கிடையாது. இதுக்கு ஏதோ ஒரு புனிதம் இருப்பது போன்றும், இந்த எழுநூத்தி எண்பத்தாறு ஒரு தெய்வீக சக்தி படைத்த ஒரு நம்பர் போன்றும் முஸ்லிம்கள்ல சிலர் அதை பயன்படுத்துவாங்க. அப்படி எல்லாம் கிடையாது. இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு ஆரம்பிக்கிறத ரொம்ப லென்த்தா இருக்குது, சுருக்கமா சொல்லிக்குவோம், எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு போட்டுக்குவோம் அப்படின்னு உருவாக்கப்பட்டதுதான். இந்த எழுநூத்தி எண்பத்தாறு என்பதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா, சவுதி அரேபியா போன்ற நகரங்கள்ல இந்த செப்பல் வைக்கிறதுக்கு அங்க மக்காவுல லட்ச லட்ச மக்களா கூடுவாங்க. அப்ப அந்த செப்பல் ஸ்டாண்டுக்கு நம்பர் போட்டிருப்பாங்க, நூறு, இருநூறு, முன்னூறு அப்படின்னு லட்சக்கணக்கான நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க. அதுல எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி எண்பத்தொன்னு, எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு, எழுநூத்தி எண்பத்தி மூணு, எழுநூத்தி எண்பத்தி நாலு, எழுநூத்தி எண்பத்தஞ்சு, எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு செப்பல் ஸ்டாண்ட்ல இருக்கும். உண்மையிலே அது புனிதமான நம்பரா இருந்தா நபிகள் நாயகம் பிறந்த ஊர் மக்கா தானே, அந்த நம்பரை அதை மக்காவுல வாழ்றவங்க அவமதிப்பாங்களா? களங்கத்தை ஏற்படுத்துவாங்களா? அது வெறும் நம்பர் தான். நம்பருக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. செப்பல் வைக்கிற, காலணி வைக்கிற அந்த ஸ்டாண்டுகள்ல எழுநூத்தி எண்பத்தி ஆறு நம்பர் இருக்கும். அப்ப அதுல இருந்தே விளங்குது. ஏன்னா புனிதம் நிறைஞ்ச நம்பரா இருந்தா காலணி செப்பல் ஸ்டாண்டுக்கு யாராவது பயன்படுத்துவாங்களா? நமக்கு புரியுதா இல்லையா? அப்ப நம்பரை வச்செல்லாம் எந்த ஒரு மகத்துவமும் கிடையாது. அப்ப இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்பது இஸ்லாமியர்கள் புரியாமல் சிலர் செய்கிறார்கள், அதற்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சரிங்களா?
الله أكبر الله أكبر.